அன்பான மாணவ செல்வங்களே, இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். தரம் ரெண்டு கணிதம். இதுவரை நாங்கள் பதினைந்து வரையான எண்களையும் எண் பெயர்களையும் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். நீங்கள் நன்றாக அறிந்திருக்கின்றீர்கள் தானே பிள்ளைகளே? இன்று நாங்கள் பதினாறு பதினேழு என்ற எண்களை எண் பெயர்களையும் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். பாருங்கள், பதினாறு பதினேழு எனும் எண்களையும் எண் பெயர்களையும் வாசிப்போம், எழுதுவோம். பதினாறு பதினேழு எனும் எண்களையும் எண் பெயர்களையும் வாசிப்போம், எழுதுவோம். பாருங்கள் பிள்ளைகளே, இன்றும் நாங்கள் பொருட்கள் மூலம் எண் எண் பெயர்கள் இரண்டையும் அறிந்து கொள்ளப் போகின்றோம். இங்கு பாருங்கள், வண்ணாத்தி பூச்சிகள் வண்ணத்து பூச்சிகள் காணப்படுகின்றன. இந்த வண்ணத்து பூச்சிகளை நாங்கள் எண்ணப் போகின்றோம். எத்தனை இருக்கின்றன என்று பார்ப்போமா? நான் இங்கு எண்ணும்போது இங்கே நான் பறக்க விடுவேன். பாருங்கள், எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு. எத்தனை வண்ணாத்தி பூச்சிகள் இங்கே பறக்கின்றன? பதினாறு. பாருங்கள், பதினாறு. எண் பெயர் பதினாறு. எண் பதினாறு, எண் பெயர் பதினாறு. மீண்டும் ஒரு முறை வண்ணத்து பூச்சிகளை எண்ணுவோமா? என்னுடன் இணைந்து எண்ணுங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு. எத்தனை வண்ணாத்தி பூச்சிகள் பறக்கின்றன? பதினாறு. பாருங்கள், எண் பதினாறு, எண் பெயர் பதினாறு. பிள்ளைகளே, இங்கே தட்டிலே நிற பென்சில்கள் காணப்படுகின்றனவல்லவா? அவற்றை நாங்கள் எண்ணி எண்ணையும் எண் பெயரையும் அறிந்து கொள்வோம். வாருங்கள், எண்ணுங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு. எத்தனை நிற பென்சில்கள் இங்கே அடுக்கப்பட்டிருக்கின்றன? பதினேழு. பாருங்கள் பிள்ளைகளே, பதினேழு எண்ணும் பதினேழு எண் பேரும் இங்கே காணப்படுகின்றது. பாருங்கள், மீண்டும் ஒரு முறை எண்ணுவோமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு. எத்தனை நிற பென்சில்கள் இங்கே இருக்கின்றன? பதினேழு. எண் பதினேழு, எண் பெயர் பதினேழு. பாருங்கள், எண்ணையும் எண் பெயரையும். இப்போது நாங்கள் பதினாறு பதினேழு என்ற எண்ணையும் எண் பெயர்களையும் பொருட்கள் மூலம் அறிந்து கொண்டோம். இனி நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? படங்கள் மூலம் அறிந்து கொள்ள போகின்றோம். பாருங்கள் பிள்ளைகளே, இங்கே ஒரு மரம் ஒன்று இருக்கின்றது. அந்த மரத்தில் இலைகளை நாங்கள் எண்ண போகின்றோம். எண்ணுவோமா? எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு. எத்தனை இலைகள் இருக்கின்றன? பதினாறு. பாருங்கள் எண்ணை, பதினாறு. என் பெயரை பாருங்கள், பதினாறு, பதினாறு. இப்போது நாங்கள் பதினாறு என்ற எண் பெயரை எண்ணையும் எண் படங்கள் மூலம் அறிந்து கொண்டோம். இப்போது பாருங்கள், அடுத்து பதினேழு என்ற எண்ணையும் எண் பெயரையும் அறிந்து கொள்ளப் போகின்றோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு. எத்தனை சங்குகள் இங்கே இருக்கின்றன? பதினேழு சங்குகள் இக்கடலிலே இருந்து வந்திருக்கின்றன. பாருங்கள், எண்ணை பார்ப்போம். பதினேழு. எண்ணை பார்த்தீர்களா? இப்போது எண் பெயரை பார்ப்போம். பதினேழு. எண் பதினேழு, எண் பெயர் பதினேழு. இப்போது நாங்கள் பதினாறு பதினேழு என்ற எண்களை எண் பெயரையும் படங்கள் மூலம் அறிந்து கொண்டோம். அடுத்து நாங்கள் எண்களையும் எண் பெயர்களையும் எழுதவும் வாசிக்கவும் அறிந்து கொள்ளப் போகின்றோம். பாருங்கள், பதினாறு. எண்ணை பாருங்கள், பதினாறு. அடுத்து எண் பெயரை எழுதப் போகின்றோம். ப தி நா ரு பதினாறு. பதினாறு. அடுத்து பாருங்கள், பதினேழு. பதினேழு எண் பெயரை எழுதுவோம். ப தி நே லு பதினேழு. என் பெயரை அறிந்து கொண்டீர்கள் தானே பிள்ளைகளே? இப்போது ஒரு பயிற்சியை செய்வோமா? எண்ணிக்கைக்கேற்ப எண் பெயர்களை எழுதுவோம். எண்ணிக்கை அறிந்து எண் பெயர்களை அறிந்து கொள்வோம். பாருங்கள், இந்த பரிசு பொதிகளை எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு. என் பேர் எழுதுவோமா? ப தி நே லு பதினேழு. பாருங்கள், இன்னும் ஒரு பை எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு. இப்போது நாங்கள் என் பெயரை எழுதுவோமா? ப தி நா ரு பதினாறு. பதினாறு பதினேழு என்னும் எண்களையும் எண் பெயர்களையும் வாசிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டோம். நல்லது பிள்ளைகளே, இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.